வந்துட்டாயா வந்துட்டாயா பழைய பார்வதி தர இறங்கிட்டாயா அப்படின்ற மாதிரி நேற்று லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சரியான சம்பவம் வந்து நடந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறும்படத்தில் மாட்டிக்கிட்டே பங்கு அப்படின்ற மாதிரி நம்ம திவ்யா கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் அரோரா இந்த இடத்துல கரெக்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் திவ்யா கணேசை போட்டு பொறி போட்டாங்க அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் வந்து திவ்யா கணேசை புலம் போட்டாங்க. நம்ம நேற்று லைவ் ரிவ்யூ பண்ணும்போது என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம ஃபோக்கஸ் பண்ணது ஃபுல்லாகவே வந்து எபிசோடோடைய கட்டிங் தான். எபிசோடோட கட்டிங்கில் அந்தளவுக்கு இல்லை. ஸோ நான் வந்து லைவ் திரும்பி பார்த்துட்டு நைட்லாம் பார்த்தேன். பார்த்துட்டு என்னடா இது எப்பா போட்டு பொறி போட்டிருக்காளே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. திவ்யாவால் பேசவே முடியலங்க. சரி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத பாயிண்ட்டை நம்ம பார்வதி கிட்ட திவ்யா தான் ஆரம்பித்தான். அதாவது இவங்க வந்து ஒழுங்காக பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்டை வைக்கிறான். உடனே பார்வதி சொல்கிறா, நீ ஒழுங்காக பண்ணல அப்படின்னா என்ன சொன்ன அப்படின்னா, நீயும் தான் கரெக்டாக போய் ஒரு கேள்விகள் கேட்கல, அந்த இடத்துல வந்து உங்களுக்கும் காணா வினோத்துக்கும் ஒரு புரிதல் இல்லாமல் இருந்தீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பாயிண்ட் வச்சு லாக் பண்ணுறாங்க. அது டீமோடைய தப்பு, நீ தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நீ பார்வதி மென்ஷன் பண்ணும்போது பார்வதி வந்து அதை ஏற்றுக்கணும். ஆனால் நீ அதை உனக்கு மென்ஷன் பண்ணும்போது நீ தப்பு பண்ணங்கிறப்ப அதை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக டீம்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லி திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பிடிஒய் அப்படின்னு சொல்லி நம்ம செல்லமாக கூப்பிடுவோம், அவங்க வந்து பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி வினோத்தை ட்ரிகர் பண்ணி 3 தடவை 7.5 7.5 7.5ன்னு சொல்லி வம்பு கிழுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா தான். மாட்டிக்கிட்டாங்களா நல்லா? சரி இப்போ என்ன பண்ணுறா, இது வந்து ரொம்ப ஓவராக பிரச்சனை பண்ணி இவ வந்து இப்படி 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 பண்ணிட்டு பார்வதி வந்து அந்த இடத்துல மார்க் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்க. எபிசோடில் கட் பண்ணியிருந்தாங்க, ஞாபகம் இருக்குல்ல? இப்படி இப்படி கட் பண்ணிட்டு அப்படி போவாங்கல்ல. போன பிறகு பார்வதி ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு உள்ளே வெளியே வரும் பொழுது திருப்பி வம்புழுக்கிறா. பாரு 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 சூப்பர் பாரு, உங்ககிட்டலாம் என்ன பாரு அப்படின்னோடனே, உங்க நீங்களாம் வேற லெவல் பாரு அப்படின்னோடனே, சரிம்மா நீங்களாம் யாரும்மா பெரிய செமையா இருக்கு எப்பா பெரிய ஆள் அப்படின்றாங்க. யாரு? திவ்யாவை பற்றி ரொம்ப புகழ்ச்சி வஞ்ச புகழ்ச்சி மாதிரி சொல்கிறான். உங்ககிட்டலாம் முடியுமா திவ்யா அப்படின்ட்டு. உடனே பயந்துட்டீங்களா பாரு அப்படின்னோடனே, பயமா நாக்கு அப்படி சொல்லிட்டீங்கன்னு யாருக்கிட்ட பயன்ற, எனக்கு பயன்றியா மவளை அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்து பொறி ஓட்டா பாருங்க. கானா இன்னும் பார்த்துங்க, இவரை பார்த்து பயமா நமக்கு ஐயோ அப்படின்றா.
ஆடி டான்ஸ் ஆடுறா. ஆ என்ன குள்ள நரின்னு சொல்லி அங்கே ஒரு பாட்டு பாடினே, குள்ள நரியா எங்கே குள்ள நரியா அப்படின்னு சொல்லி அந்த கிச்சன் டேபிளில் ஏறி அப்படி நிற்கிறா. அது பார்க்கும்போது இந்த சிங்கம் திடீர்னு இந்த குகைக்குள்ள வந்து திடீர்னு வெளியே வந்து அப்படின்னு ஒரு கத்து கத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி திவ்யா வந்து என்னடா இப்படி ஏறி வந்து விட்டா முத்தம் கொடுத்துருவா போல நமக்கு அப்படின்ற மாதிரி பயந்துட்டா. இப்படிதான் பண்ணிட்டு இருக்கா வாய. சொல்லுங்க என்ன குள்ள நரி, நீங்க என்ன பாயிண்டே வர மாட்டேங்குது, என்ன ஆச்சு, பாயிண்ட் திவ்யாவுக்கு பாயிண்ட் வரல அப்படின்ற மாதிரி ஏன் அட்ரஸ் பண்ணுங்க வரேன், நீங்க ஏன் அட்ரஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி பொழக்கறா போட்டு ஐயோன்னு ஆயிடுச்சு. சரி நம்மளால பேச முடியாது, இப்போ பேசுனா உரிச்சிருவா போல, உக்கரத்தில் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பேசவே இல்லை. பாட்டு பாடிட்டே வந்து சுற்றிட்டு இருந்தா. நாலே நாலே நாளா நாலே நாலே நாளா அப்படின்ற மாதிரிலாம் பாட்டு பாடிட்டு இருந்தா. நம்ம பார்த்தோம், சரி இனிமேல் ஒரு வச்சோன்னா நம்மளை வந்து இது பண்ணிடுவா. அப்புறம் குள்ளநரின்னு சொல்கிறாங்க, விக்ரம் பாத்தியா அப்படின்ற மாதிரி அங்கே போய் ஒரு டான்ஸு, வினோத் பாத்தியான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு டான்ஸு. ஸோ ஆக மொத்தம் இங்கே பேசிட்டு வெளியே போய் சொல்கிறா வினோத்தை, நீ தாயா ஒரு பாயிண்ட்டை விட்டுட்ட எக்ஸ்ட்ரா, மூக்கு இப்படி இருக்குன்னு பண்ணிட்டு பேசிட்டார்ல, மூக்கு இப்படி வச்சுட்டு வரேன்ட்டு அதை எடுத்துக்கிட்டு அவள் பேசுகிறாயா, நம்ம எதுக்கே பாயிண்ட் விடணும், இவ வந்து ஒரு வெள்ளிக்கிழமை கண்டென்ட்டியா, வெள்ளிக்கிழமை திவ்யா அப்படின்ற மாதிரி போட்டு உடைக்கிறா. வினோத் எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட்டை கொடுத்துட்டாரு இவளுக்கு, அதனால தான் இவ திங்கு திங்குன்னு ஆடுறா, இவெல்லாம் வந்து உரிச்சு விடணும், எல்லாம் அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் என்ன பாட்டம் என்ன. ஒரு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் சார் கூலியில சொல்லுவார் தெரியுமா, இன்னுமா என்ன தெரியல அப்படின்ற மாதிரி கொக்கா மொக்க இறங்கி ஆடின ஆட்டத்துக்கு திவ்யாவுடைய பீடியே அணைஞ்சிருச்சு, பீடியே அணைஞ்சிருச்சு. அந்த லெவலுக்கு ஆடிட்டா. சரியா? இதுல எனக்கு என்ன ஷாக்கிங்னா, கனி டீம் அந்த அரோரா எல்லாருமே வந்து நீங்க தான் மார்க் பண்ணீங்கன்ட்டாங்க. யாரு? திவ்யா கணேசன். உடனே நான் மார்க் பண்ணல, அது பார்வதி தான் முதல் பண்ண, உங்களுக்கு தெரியாது, பார்வதி பண்ணுறது எதுவுமே தெரிய மாட்டேங்குது உங்களுக்குலாம், நான் பாயிண்ட் பேசுகிறேன் அட்ரஸ் பண்ணுறேன், மூதேவி மூஞ்சி மொகரையும் பார் அப்படின்ற மாதிரி அரோரா தெளிவாக கேட்டான். பாருங்க, அவங்க பண்ணலை, நீங்கள் தான் பண்ணீங்க முத, அதுக்கு தான் அவங்க வந்து வந்தாங்க. ஸோ நீங்கள் தான் மாக்கிங்னா என்னது அப்படின்றா, அது எங்கே கிடைக்கும், திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் கிடைக்குமா அப்படின்றா. ஏய் என்ன மாக்கிங் உனக்கு தெரியாதா கேட்டா, பார்வதி இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் நீங்கள் கேட்டீங்களே, அட்ரஸ் பண்ணீங்களே, நீ ஏமா அது முன்னாடி பண்ணி அவள் மாறி இப்போ வேற மாதிரி வந்துட்டா, திருப்பி பழைய பார்வதி நீங்கள் வந்து ஏற்றி விட்டுருக்க, நீ தான் முழுக்க முழுக்க காரணம் அவ ஆடுறதுக்கு. சரி மார்க்கிங் பண்ணது யாருன்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு குறும்படம் வேற ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்னன்னா இந்த அம்மா வெறும் கொட்டேஷன் மட்டும்தான், this is not mocking, this is quotation, okay. But This is mocking அப்படிங்கிறத அழகாக வந்து சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. இவ சொன்னா ஒத்துக்க மாட்டாளே, தனியாக கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு பேசுகிறா, நீங்களும் காரணம் அப்படின்னு சொல்லி அரோரா சொல்ல அங்கேயும் பேச முடியல. அடுத்து என்னமோ பண்ணி பார்க்குறா, ஒன்றும் ஆகலை. இந்த சைடு பாரு போய் சொல்லிட்டா, அவன் எவனுமே மதிக்காத அவளை. அவ பாட்டு கொஞ்ச நேரம் பீடி புகை பிடிச்ச பீடி மாதிரி தான், அப்படியே கொஞ்ச நேரம் புகை வரும், அப்புறம் அணைஞ்சிருவா, புஷ்ஷும் தண்ணிக்குள்ளே போட்ட மாதிரி. அதனால் வந்து பார்த்தோன்னா எதுவும் பேசாதீங்க, விட்டுருங்கன்ட்டு. ஸோ ஓப்பனாக சொல்லணும்னா திவ்யா வாண்டடாக ட்ரிகர் பண்ணி ஒரு எலிவேஷன் கொடுக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அது பேக் ஃபயர் ஆகி பயங்கரமாக பார்வதியும் தூக்கி விட்டு அவளை திங்கு திங்குன்னு ஆட வச்சு அவங்களால எந்த ஒரு பாயிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பேசாமல் பாயிண்ட் திவ்யா பாயிண்ட் பேசாமல் திணறினது அப்படிங்கிறது அங்கே தான் நான் பார்த்தேன், மிரண்டுட்டேன். அதுக்கடுத்து தான் சொல்கிறா, இப்போ வந்து நம்ம வாயை பிடிங்கி நம்ம வாயிலேருந்து எடுத்தா, அதனால தான் நான் வந்து பேசினேன், அவள் மார்க் பண்ணா, அதனால தான் நானும் வந்து திருப்பி டான்ஸ் தான் ஆடினேன், நான் வந்து மார்க் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து பார்வதியுடைய பாயிண்ட் வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருந்தது. வினோத் பார்த்துட்டு ஒரே சிரிப்பு. அவள் பேசிகிட்டு இருக்கிறப்ப வினோத்துக்கு வந்து சிரிப்பு தாங்க முடியல. ஏய் செமையாக பண்ணுறடி, வேற லெவலில் பண்ணுற, பாரோ பாரோ அப்படின்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு எலிவேஷனு. இப்போ இந்த குறும்படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா வந்து வாண்டடாக உரண்டை இழுத்துருக்கா அப்படிங்கிறது தெரியுது. வாண்டடாக மார்க் பண்ணி நாக்க அப்படி பண்ணி, அதுக்கடுத்தது பார்வை அப்படி இப்படி இப்படி பண்ணி, டான்ஸ் ஆடுற மாதிரி இப்படி இப்படி பண்ணி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி பார்வதியை பழைய பார்வதி ஆக்கினா. ஆனால் அவள் மார்க் பண்ணவே இல்லை. பயமா எனக்கா, நீ யார் கோமாளி அப்படின்ற மாதிரி சொன்னா பாருங்க. அதெல்லாம் வந்து வேற லெவல். அதில் எந்த ஒரு தப்பான வார்த்தையும் எடுக்கல. எங்க நீ பண்ணி பாரு, என் மேலே வாயேன், நீ வாயேன், பாயிண்ட்டை பேசு பா, வெள்ளிக்கிழமை ராமசாமி அப்படின்ற மாதிரி போட்டு பொல பொலன்னு பொழந்து திவ்யாவுடைய ஒட்டுமொத்த இப்போ இந்த பிஆர் கும்பல் வந்து முட்டு கொடுப்பாங்க பாருங்க, வேற லெவலில். விஜய் பார்வதி ட்ரெண்டிங்கில் இருக்கு. அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க. இன்னொன்று தெரியுமா கைஸ், நேற்று நைட்டு கமருதீன் தூங்கிட்டான், பார்வதி வந்து கமருதீன்ட்ட பேசல. So they are focused. So Madurai கிளியா பார்வதி அப்படி எந்திரிச்சு வர்றதுக்கு ரெடி ஆகிட்டா. இன்னும் 2 நாள் பார்ப்பேன் நான், இன்னும் ஒத்துக்க மாட்டேன். இன்னும் 2 நாள் பார்த்துட்டு முடிவு பண்ணிடலாம் மதுரை கிளி தான் அப்படிங்கிறத. சரியா? ஸோ திவ்யா கணேஷ் பக்கத்தில் இருக்க எல்லாமே எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. அரோரெல்லாம் மூஞ்சிலே காரி துப்பிட்டா, இல்லை நீங்கள் தான் பண்ணீங்க, நீங்கள் மார்க்கிங் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி. பதிலே இல்லை திவ்யா கணேஷ்க்கு. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.